பதவி தேவையில்லை பொன் பொருளும் நாடவில்லை முருகாவும் அருள் போகுமே உயிர் வாழ்கின்ற காலம் எல்லாம் மாளிகையில் நாட்டமில்லை குமராவும் நிழல் போகுமே என் அன்பு பிள்ளையே நான் தான் மேல் மலையினூர் அங்காளம்மன் வந்திருக்கிறேன் இனி உன் வாழ்வில் பல நல்ல திருப்பங்கள் நடந்தே தீரும் ஒவ்வொரு நாளும் இனி உன் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிக்க போகிறது அதனை வரவேற்க நீ தயாராக இரு என் பிள்ளையே நீ முன்பை விட நிறைய நல்லது செய்ய ஆரம்பித்து விட்டாய் அதற்கான பலன்களை உனக்கு இப்போதே கொடுக்க நானும் தயாராகி விட்டேன் உன் வாழ்வில் இதுவரை கடந்து வந்த கஷ்டங்களை நீ நிறையவே மறந்து வர ஆரம்பித்து விட்டாய் நீ அப்படி இருப்பது எனக்கு மிகவும் மன தருகிறது உன் குடும்பத்தில் குழந்தை செல்வம் இல்லை என்று வருந்தாதே அதற்கான வழியை சொல்கிறேன் அதனை பின்பற்றி பலனை பெற்றுக்கொள் அது என்னவென்றால் வளர்ப்புரை முதல் செவ்வாய்க்கிழமை அன்று என் ஆலயத்தில் உள்ள நாதாத்தம்மன் சிலைக்கு அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து பூஜை செய்து வந்தால் குழந்தை செல்வம் கிடைத்திட நான் அருள் புரிவேன் இதனை ஒன்பது வாரம் செய்து வர வேண்டும் என் பிள்ளையே அத்துடன் என் ஆலயத்திற்கு வந்து என்னை நினைத்து ஐந்து கர்ப்பிணி பெண்களுக்கு வளையல் வாங்கி கொடு மூன்று வாரம் இதனை கட்டாயம் பின்பற்றி வா இதனை நீ முழு நம்பிக்கையுடன் செய் அதற்கான பலன் சீக்கிரமே உனக்கு கிடைக்கும் உன் மனதில் உள்ள ஏக்கங்களை நான் கட்டாயம் நிறைவேற்றியே தீருவேன் நீ என்றும் கலங்காமல் இரு நான் பார்த்து கொள்கிறேன் திருமணமாகாத பிள்ளைகளுக்கு திருமண தடையை போக்க மஞ்சள் நூலில் இருபத்தி ஓரு மஞ்சள் கிழங்கனை கொண்டு மாலையாக செய்து என் ஆலயத்தில் உள்ள வேப்ப மரத்தில் எண்ணெய் நினைத்து கட்டு இதனை வளர்ப்பிறை செவ்வாய் என்று தொடங்கி தொடர்ந்து ஐந்து செவ்வாய் கிழமைகள் செய்ய வேண்டும் இவ்வாறு செய்தால் அவர்களுக்கு கட்டாயம் திருமண தடை நீங்கி நல்ல திருமண வரன் அமையும் என் பிள்ளையே உன் வாழ்வில் இதுவரை என்ன நடந்தது என்பதை விட அதை நீ எப்படி எடுத்துக்கொண்டு கடந்து வந்தாய் என்பதே மிக முக்கியமே பிள்ளையே உண்மை நல்லவர்களை அடையாளம் காட்டும் பொய் நல்லவர்களை போல் இருப்பவர்களை அடையாளம் காட்டும் என்பதை தெரிந்து கொள்ளின் பிள்ளையே இந்த உலகில் பக்தியினை உணர்ந்து பக்தியினை ஆள பிறந்தவன் மனிதன் என்று ஒவ்வொரு மனிதனும் நினைத்தால் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும் நீ அனைத்து தெய்வ சக்தியும் உன்னை தொடங்கிவிடும் என்று நான் இப்போது உனக்கு சொல்கிறேன் அதனை அழகாய் பின்பற்றி வாழ்வில் முன்னேறி கொண்டே இரு உனக்கான ஒரு மகிழ்ச்சியான வாழ்வு எப்போதும் உனக்கு உண்டு என் பிள்ளையே தன்னம்பிக்கை என்னும் ஆயுதம் உன்னிடம் இருக்கும் வரை தோல்வி என்னும் தடைகள் உன்னை நெருங்கவே நெருங்காது என் செல்லமே உன்னை சுற்றி உள்ளவர்கள் யார் என்ன குறை பேசினாலும் அவர்களுக்காக உன் நேரத்தை வீணாக்காமல் உன் பக்தியை என் மீது செலுத்தி உன் வாழ்வினை செம்மையாக மாற்றிக்கொள்ள முயற்சி செய் அது போதும் நீ மேலும் மேலும் வாழ்வில் முன்னேறிக்கொண்டே இருப்பது உறுதியின் பிள்ளையே வாழ்க்கையில் இழந்ததை நினைத்தால் மனசோகம் தான் வரும் அதை கடந்து இப்போது உனக்கு கிடைத்த நல்ல விஷயங்களைப் பற்றி மகிழ்ச்சிக்குள் உன் வாழ்க்கை சிறப்பானதாக மாறும் உன் நல்ல மனம் போல் நான் உனக்கு ஒவ்வொரு நாளையும் நல்லதாகவே அமைத்து தருவேன் செல்லமே

உன் வாழ்வில் உன்னுடைய அனுபவமே உனக்கான சிறந்த வாழ்க்கை பாடம் அதை கவனித்து நல்லவைகளை உன் வாழ்வில் கடைபிடித்து வாழப்பழகு உன் வாழ்வில் எதுவும் சுலபம் இல்லை ஆனால் எல்லாவற்றையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உனக்குள் இருக்கிறது என் பிள்ளையே உன் வாழ்வில் நல்ல ஆரோக்கியமும் நல்ல உணர்வும் நான் கொடுத்த மிகப்பெரிய ஆசிர்வாதங்கள் என் செல்லமே வலி கொடுக்கும் உறவை விட வலிமை மற்றும் சுய சிந்தனையை தரும் பக்தியினை அதிகமாக நேசிக்க பழகு வாழ்க்கையில் வெற்றி பெற இத்தனை படிகளாய் என மலைக்காதே

நீ ஒருவரின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த அறிவோ அழகோ பணமோ தேவையில்லை உண்மையான அன்பும் அக்கறையும் இருந்தாலே போதும் வாழ்க்கையில் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை ஆனால் வந்த எதுவும் ஏதோ ஒரு வாழ்க்கை பாடத்தை சொல்லிவிட்டு செல்லாமல் விடுவதில்லை ஆயிரம் கவலைகள் வந்தாலும் அதை கண்டு கொள்ளாதவரின் வாழ்க்கை எப்போதும் மிக சிறப்பாக இருக்கும் உன் கவலைகளை என் காலடியில் வைக்க மறவாதே அப்போதுதான் உன் மனபாரம் குறையத் தொடங்கும் என் பிள்ளையே எங்கு எளிமை நேர்மை மற்றும் உண்மை இல்லையோ அங்கு உயர்வும் மேன்மையும் இல்லை என தெரிந்து கொள் எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களை சந்திக்கும் போதெல்லாம் உன் மனம் குழப்பம் அடைவதை கண்டு கலங்காதே உடனே நீ நேர்மறை எண்ணம் கொண்ட நபரிடம் பேச முயற்சி செய்தாலே போதும் உன் மனம் தெளிவு பெறுவதை நீ கட்டாயம் காணலாம் உன் மகிழ்ச்சிக்கு ஒரே ஒரு வழிதான் உள்ளது அது உனக்கு தேவையில்லாததை பற்றி கவலைப்படுவதை நிறுத்துவதுதான் என் பிள்ளையே உன்னை வலுப்படுத்த தெரிந்தவர்களிடம் மட்டும் உன் குறைகளை சொல் உன்னை பின்பற்றி வருபவர்களிடம் மட்டும் வழியை சொல் உன்னை நேசிக்க தெரிந்தவர்களிடம் மட்டும் அன்பை காட்டு அப்போதுதான் அதற்கான மதிப்பை நீ உணர்வாய் என் செல்லமே தெய்வத்தை முழுமையாக நம்பினால் பல சந்தோஷங்கள் உன்னை நாடி வந்து கொண்டே இருக்கும் கருணையின் வடிவமே தெய்வம் என்பதை உணர்ந்து கொள் என் செல்லமே நீ தெய்வத்தை அதிகமாக நம்பினால் எல்லாமே நன்மையாகவே மாறும் உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்ததல்ல நீ சேரும் இடத்தையும் சார்ந்ததாகவே இருக்கும் அதனால் நீ எப்போதும் கவனமாக இரு தண்ணீர் அமைதியாக இருக்கும் போது அழுக்குகள் தானாகவே அடியில் தங்கிவிடும் அதே போல் நீ அமைதியா இரு உன் பிரச்சனைகளும் தானாகவே அடங்கிவிடும் என்னை முழுமையாக நம்பினால் இது நடந்தே தீரும் என் பிள்ளையே மனிதத்தை உணர்ந்தவனால் தான் இறை தன்மையை உணர முடியும் இறை தன்மையை உணர்ந்தவனால் இறைவனை உணர முடியும் இவை அனைத்தும் உணர்ந்து பிறருக்கு உதவுபவன் மட்டுமே இறைவனை அடைய முடியும் என் செல்லமே உன் வாழ்வை நீ தீர்மானிப்பதில்லை நீ செய்யும் பாவங்கள் தான் தீர்மானிக்கின்றன உன் பாவங்களுக்கு நீ மட்டுமே பொறுப்பு என்பதை விட உன் வளர்ப்பும் ஒரு காரணம் தான் என் பிள்ளையே நீ யோசித்து பார் நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை நான் கொடுத்த வரம் என புரியும் தேடலில் தொடங்கி எதை எதையோ தேடி தேடியே என் வாழ்க்கையே முடிந்துவிடும் போல் இருக்கிறது என என்னிடம் கலங்கி தவிக்கிறாய் இனி அப்படி இல்லாமல் பக்தியில் உன் வாழ்வை வாழ்ந்து பார் நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு வசப்படும் என் பிள்ளையே மனிதன் ஆயுளோடும் நல்ல ஆரோக்கியத்தோடும் வாழ பக்தியில் ஒரு தீர்வு உள்ளது என்பதை மறவாதே இந்த உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்று யாரும் இல்லை அனைவரும் சமமும் இல்லை ஒவ்வொருவரும் தனித்தன்மை பெற்றுள்ளவர்கள் என்பதை நீ முழுமையாக நம்பு என் பிள்ளையே நீ பிறருக்கு எதை கொடுக்கிறாயோ அதை நீ உனக்கே கொடுத்து கொள்கிறாய் என்பதை நினைவில் வைத்து கவனமாக செயல்படு என் பிள்ளையே சோற்றின் சுவையை சக்தி அறியாது குழம்பின் சுவையை கரண்டி அறியாது அதுபோலவே அவரவர் உள்ளத்தில் குடிக்கொண்டிருக்கும் இறை சக்தியை பலரால் அறிந்து கொள்ள முடியவில்லை ஏனென்றால் அவர்கள் முழுமையாக பக்தியினை நம்புவதில்லை என்றுதான் அர்த்தம் நீ எவ்வளவு நாள் எதற்காக காத்துக் கொண்டிருக்கிறாயோ அது இப்போதே நிறைவேறப் போகிறது நான் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன் இனி உனக்கு நல்லதே நடக்கும் என் பிள்ளையே தகுதிக்கு மீறி ஆசைப்படுவது தவறில்லை ஆனால் ஆசைப்பட்ட பிறகு அதை அடைய உன் தகுதியை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது தவறு உன் உணர்வுகளை மதிக்காத இடத்தில் உரிமைக்கு மட்டும் இடம் அளித்து எந்த பயனும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு வாழப்பழகு யாராவது உன்னை ஒதுக்கிவிட்டால் அதையே நினைத்து கவலை கொள்ளாதே இருப்பவர்கள் இருக்கட்டும் போகிறவர்கள் போகட்டும் என விட்டுவிடு நான் எப்போது முன்னோடுதான் இருக்கிறேன் என நம்பிக்கை கொள் மற்றவர்கள் உன்னை ஒதுக்கி வைப்பதால் உனக்கு ஒரு நஷ்டமும் வந்துவிட போவதில்லை உன்னிடம் பேச அவர்களுக்கு தகுதி இல்லை என நீ உணர்ந்து கொள் உன் உள்ளம் தூய்மையாக இருந்தால் உன்னிடம் இருப்பதை நீ உயர்வாகத்தான் நினைப்பாய் அதை தாழ்வாக நினைத்து நீ ஒருபோதும் வேறொன்றை தேடமாட்டா என் பிள்ளையே உனது பாதையை தானே தேடிக் கொள்ளும் தண்ணீராக இரு அடுத்தவர் பாதையை தடுக்கும் தடை கற்களாக நீ என்றும் இருந்து விடாதே என் பிள்ளையே வருடங்கள் மாறுவதால் உன் வாழ்க்கை மாறாது உன்னிடம் பக்தியும் விடாமுயற்சியும் இருந்தால் மட்டுமே உன் வாழ்க்கை மாறும் என் பிள்ளையே உன் தகுதியை தீர்மானிப்பது அடுத்தவன் இல்லை உன் உழைப்பும் நேரமும் தான் என் பிள்ளையே நீ எப்போதும் அன்பை வெளிப்படுத்த யோசிக்காதே கோபத்தை வெளிப்படுத்தும் முன் யோசிக்க மறந்து விடாதே என் செல்லமே அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த உலகில் வேறு எதுவும் இல்லை நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு துணையாக வருவேன் நம்பிக்கையோடு கடந்து செல் உன்னுடைய ஒவ்வொரு பாதையிலும் நான் கட்டாயம் உன் கூடவே வருவேன் என் செல்லமே வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒரு பாடத்தை கற்றுத் தருகிறது எப்படி வாழ வேண்டும் என்று மட்டுமல்ல எப்படி வாழக்கூடாது என்பதையும் தான் எதிர்பார்த்த அனைத்தையும் உனக்காக நான் நடத்தி கொடுப்பேன் உன் பாரத்தை என்னிடம் கொடுத்துவிட்டு நீ நம்பிக்கையோடு இரு பணிவு என்பது ஒருபோதும் பலவீனம் அல்ல அதுதான் உன்னுடைய உன் வாழ்க்கை உன் எண்ணப்படியே தான் அமைய போகிறது எப்போதும் தூய்மையாகவும் நேர்மறையாகவும் வைத்துக்கொள் காலங்கள் மாறலாம் காட்சிகளும் மாறலாம் ஒருபோதும் உன் லட்சியத்தில் இருந்து நீ மாறிவிடாதே நிகழ்காலத்தில் கவனம் எடுத்துக்கொள் உன் எதிர்காலம் தன்னை தானே கவனித்துக் கொள்ளும் பக்தி என்பது நல்ல எண்ணங்களையும் பிறருக்கு உதவும் மனப்பான்மையையும் உனக்கு கற்றுத்தரும் உன்னை சுற்றியுள்ள சூழ்நிலைகள் உனக்கு பல தடைகளை கொடுக்கலாம் ஆனால் அதனை ஒரு விஷயமாக எடுத்துக் கொள்ளாதே பல தடைகளை தாண்டித்தான் நீ வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்பதை உணர்ந்து கொள்ளும் தங்கமே உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான் தான் உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல நீ எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருந்தாலும் எட்டுவது சிகரமாக இருக்கும்படி நான் மாற்றி காட்டுவேன் என் செல்லமேன் இருளில் இருக்கிறேன் என்று கவலைப்படாதே இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கிறது என் பிள்ளையே நல்லவனா இரு ஆனால் அதை யாருக்கும் நிரூபிக்க முயற்சி செய்யாதே அதைவிட முட்டாள்தனமான விஷயம் வேற எதுவும் இல்லை வாழ்க்கை என்பது எதிர்காலத்திற்கான போராட்டம் அல்ல நிகழ்காலத்தை ரசித்து அனுபவித்து வாழவே உனக்காக நான் வடிவமைத்தது என் பிள்ளையே நீ எதற்கும் கவலைப்படாதே உன்னுடன் நான் இருக்கிறேன் உன் வாழ்வில் இனி வரும் ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக நான் மாட்டி காட்டுவேன் நல்லதே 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 பேசு நடக்கும் இந்த பிரபஞ்சத்தில் எது அதிகமாக நேசிக்கப்படுகிறது என்றால் உணவும் பணமும் ஆரோக்கியமும் தான் இவை மூன்றிற்கும் மனிதர்கள் மிகப்பெரிய இடத்தை கொடுத்திருக்கிறார்கள் ஆனால் இவற்றில் பணத்தை தவிர ஆரோக்கியத்தையும் உணவினையும் சரிவர மதிப்பதில்லை இதுதான் மிகப்பெரிய உண்மையின் பிள்ளையே முதலில் உணவினை சாப்பிடும் போது உணவிற்கு நன்றி கூறி வந்தால் தான் அந்த உணவு ஆரோக்கியமான உணவாக மாறும் ஏதோ சம்பாதிக்கிறோம் ஏதோ சாப்பிடுகிறோம் என வாழக்கூடாது உன் உடலுக்கு மிக சிறந்தது நீரும் உணவும் தான் இவற்றை தரமானதாக உட்கொண்டால் தான் உனக்கு ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்கும் என்பதை புரிந்து கொள் உணவில் கீரை வகைகள் மற்றும் நல்ல ஆரோக்கியம் தரும் காய்கறிகளை அதிகமாக சேர்த்து சாப்பிட்டு வர பழகு உணவினை நிதானமாக நன்கு மென்று சாப்பிடு அப்போதுதான் ஜீரண பிரச்சனைகள் உன்னை நாடாது அது உன் உடல் ஆரோக்கியமாக இருக்க வழிவகுக்கும் உணவினை ஒருபோது வீணாக்காதே அப்படி செய்தால் தான் உனக்கு அடுத்த வேளை உணவு தடையின்றி கிடைக்கும் என் பிள்ளையே உணவினை சமைக்கும் போது மிகவும் மன விருப்பத்தோடு சமைத்து வர பழகிக்கொள் அப்போதுதான் அந்த உணவு மிகவும் சுவையானதாகவும் தரமானதாகவும் உனக்கு பாதுகாப்பான உணவாகவும் மாறும் என் பிள்ளையே உன் சமையல் அறையினை நீ எப்போதும் தூய்மையாக வைத்திருக்க பழகினாலே நான் உன்னிடத்தில் பண வசியத்தையும் உன் மன திருப்தியான உணவினையும் வழங்கிக் கொண்டே இருப்பேன் சமைக்கும் அரிசியினை வீணாக்காமல் பார்த்துக்கொள் அதன்பின் தானியங்களை பூச்சியிடம் கொடுக்காமல் சமைத்து வர தானியங்களை கவனிக்காமல் விட்டால் பூச்சிகள் நிறைய வந்து தானியங்களை வீணாக்கி விடுவதோடு உன் ஆரோக்கியத்தையும் கெடுத்துவிடும் அதனால் தானியங்களை சரியாக பாதுகாத்து பயன்படுத்திக் கொள் அப்போதுதான் வீட்டில் தானியங்கள் தட்டுப்பாடு இல்லாமல் சேர்ந்து கொண்டே இருக்கும் அதுதான் உன் ஆரோக்கியத்திற்கு நல்லது நீ சமையலறையில் சமைக்கும்போது சமைக்கும் என்னை நினைத்து சமைக்கத் தொடங்கினால் நீ உண்ணும் உணவு ஆரோக்கியமான உணவாக மாறும் என் பிள்ளையே வர பழகு றையில் எல்லா பாத்திரங்களும் எப்போதும் தூய்மையாக இருக்குமாறு பார்த்துக்கொள் அதன் பின் உன் ஆரோக்கியம் முன்வசப்பட நான் ஆசீர்வதிப்பேன் நீ உன் வாழ்வில் எப்போதும் உடல் ஆரோக்கியத்தோடு வாழ என் ஆசீர்வாதம் உன்னோடு இருந்து கொண்டே இருக்கும் என் பெயரினை இனி தினமும் இருபத்தி ஓரு முறை சொல்லிவிட்டு உணவினை சமைக்க ஆரம்பித்திருப்பார் பின்பு பல நல்ல மாற்றங்கள் உன்னிடம் வருவதை நீ கட்டாயம் உணர்வாய் இவற்றை நீ முழுமையாக நம்பு என் பிள்ளையே சமைக்கும் போது பயன்படுத்தும் கைப்பிடி துணியினை தூய்மையாக வைத்துக் கொள் நான் சொல்லும் வார்த்தைகள் உனக்கு புதிதாக தெரியலாம் இருந்தாலும் உனக்கு தேவையானதை தான் நான் உன்னிடம் கூறிக்கொண்டிருக்கிறேன் என் சொல்லமே நான் சொல்லும் வார்த்தையினை நீ பின்பற்றினால் அதற்கான பலன் உனக்கு நிச்சயம் கிடைக்கும் இந்த உலகில் பணமும் உணவும் ஒன்றிணைந்த கலவியே என் பிள்ளையே அத்துடன் உன் உழைப்பும் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது உணவு இருக்கும் இடத்தில் பணம் கட்டாயம் உண்டு பணம் நிறைய வரும் இடத்தில் உணவும் கட்டாயம் இருக்கும் இந்த பிரபஞ்சத்தில் உணவினை உட்கொண்டு உழைப்பை கொடுத்து சம்பாதிக்கிறார்கள் அதன் பின் பண வரவினை பெற்று மீண்டும் உணவினை சமைத்து சாப்பிடுவது என ஆகிவிட்டது ஆகவே உணவினை எப்போதும் வீணாக்காமல் பார்த்துக் வேண்டும் இதுதான் மிக முக்கியமான ஒன்று பிள்ளையே ஆலயங்களுக்கு செல்லும் போது உன்னால் முடிந்த உணவினை தயார் செய்து அன்னதானம் செய்தால் நானும் மகாலட்சுமியும் அதிகமாக வாசம் செய்து பல நன்மைகளை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்போமேன் பிள்ளையே உன்னை நீ எப்போதும் எறும்பை போல் சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ள ஆரோக்கியமான உணவினை எடுத்துக்கொள் இந்த உலகில் பணத்தையும் உணவினையும் நீரையும் யாரும் பிரித்து விட முடியாது இவை மூன்றும் மனித வாழ்வில் ஒன்றிணைந்தவைகள் தான் இவற்றை நன்கு பயன்படுத்தி உன் வாழ்வில் பல சந்தோஷங்களை பெற்று முன்னேறி கொண்டே இருக்க நானும் மகாலட்சுமியும் ஆசிர்வாதம் செய்து கொண்டே இருப்போம் அதற்கு நீ எங்கள் மீது பக்தியினை செலுத்தி பல நல்ல பலன்களை பெற்றுக் கொள்ளேன் செல்லமே உன் அனுபவம் தான் உன் வாழ்க்கையை மெதுவாக கற்றுக் கொடுக்கும் வாழ்க்கையில் உன்னை விட சிறப்பாக பலர் வாழலாம் ஆனால் உன் வாழ்க்கையை உன்னை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது உன் வாழ்வில் பல மாற்றங்களை நீ ஏற்படுத்த முடியும் ஆனால் உன்னை சுற்றி உள்ள சில மனிதர்களை நீ ஒரு நாளும் மாற்ற முடியாது நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று அமைதியாக இரு காலம் ஒரு நாள் உன்னை உயர்த்தும் என் பிள்ளையே நன்றி இல்லாத மனிதர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காதே நீ எப்போதும் நீயாக இரு அதுதான் உனக்கு நல்லது எல்லாம் நன்மைக்கே என்பது கூட ஒரு விதமான மன நிம்மதிதான் செல்லமே பேசுவது ஒரு திறமை திறமை மிக பெரிய என புரிந்து வாழ்வில் பல சந்தோஷங்களை கொண்டு வரும் சரியாகத்தான் பேசுகிறாயா என்பதை விட சரியானவர்களிடம் தான் பேசுகிறாயா என ஆராய்ந்து பேசு உன்னை படைத்த தெய்வம் உனக்கு கொடுக்க நினைத்து விட்டால் அதை தடுக்க யாரும் இல்லை என்பதை புரிந்து கொள் வாழ்வில் யாரும் உனக்கு கஷ்டத்தை கொடுப்பதில்லை உன் எண்ணங்கள் தான் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறது நிம்மதியாக இருக்கிறேன் என யாராலும் எளிதில் சொல்லவே முடியாது வாழ்க்கை அவ்வளவு எளிதில் நிம்மதியை யாருக்கும் கொடுப்பதில்லை ஆனால் உனக்கு அப்படி இல்லாமல் உனக்கான நிம்மதியான வாழ்வை நான் கட்டாயம் கொடுத்தே தீருவேன் மற்றவர்கள் அசந்து போகும்படி வாழ்வதல்ல வாழ்க்கை நீ ஆசைப்பட்டது போல அமைதியாகவும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வதே நல்ல வாழ்க்கை இவற்றை எல்லாம் நீ உன் பக்தியின் மூலம் தெய்வ சக்தியை உணரும்போதுதான் உன்னிடம் கிடைக்கும் என் பிள்ளையே சிலவற்றை தெரிந்து கொண்டால் தான் தெளிவாக இருக்க முடியும் பலவற்றை தெரியாமல் இருந்தால் தான் உன்னால் நிம்மதியாகவே இருக்க முடியும் எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களிடம் விலகி இருப்பது உன் வாழ்வை வளமாக்கும் நீ அப்படி இருந்தால் தான் உன் வாழ்வில் முன்னேற எந்த தடையும் வராது என் செல்லமே போதிக்கும் போது புரியாத பல நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் பாதிக்கும் போதுதான் புரியும் உன்னை யார் என்று உனக்கு தெரியப்படுத்தும் ஒரே ஆயுதம் அவமானமும் உன் மீது பொறாமை கொள்ளும் உறவுகளும் தான் எனவே உனக்கு தேவையில்லாத உறவுகளிடம் இருந்து விலகியே இரு அப்போதுதான் உனக்கு பல மனபாரங்கள் உன்னை வந்து சேராமல் இருக்கும் உன்னையும் உன் அன்பையும் மதிக்காத இடத்தில் விலகியே இரு அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது சில உறவுகளோடு மனக்கசப்புடன் உறவாடுவதை விட அவர்களை விட்டு விலகுவதே உன் வாழ்க்கைக்கு நல்லது என் பிள்ளையே உன் நிஜந்தல் தோற்ற இடத்தில் உன் நிழல் கூட போகாமல் இருப்பதுதான் நல்லது என் செல்லமே உண்மைக்கும் நேர்மைக்கும் நீ தெய்வத்திடம் கொண்டிருக்கும் பக்திக்கும் என்றுமே வலிமையும் ஆற்றலும் அதிகமாக இருக்கும் என்பதை மறவாதே அவர்கள் தேவைகளுக்கு உன்னை தேடும் உறவுகளை விட்டு உன்னை மதிக்கும் உறவிடம் மட்டும் அதிகமாக அன்பை காட்டு உண்மையில்லாத உறவுகளுடன் ஒட்டி இருப்பதை விட விலகி நிற்பதே உன் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது அப்போது உனக்கு பல மன சஞ்சலங்கள் உன்னை நெருங்காமல் இருக்கும் அவர்களை விட்டு அமைதியாக விலகுவது ஆயிரம் வார்த்தைகளுக்கு சமம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு மந்திரங்கள் தேவையில்லை உன் மனதில் பக்தியும் சில மறதிகளும் இருந்தாலே போதும் போனதெல்லாம் போகட்டும் அடுத்த நகர்வில் உனக்கு பல அற்புதங்களை நான் நிகழ்த்தி காட்டுவேன் உனக்கு நீயே ஆறுதல் கூறும் மன தைரியம் இருந்தால் நீ அனைத்தையும் கடந்து போகலாம் உனக்கு அந்த ஆற்றலை நான் கட்டாயம் தருவேன் சொல்லமே இந்த பிரபஞ்சத்தில் நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அதுவும் உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது என தெரிந்து கொள் அது உனக்கு தேவையான நேரத்தில் கட்டாயம் உன்னிடம் வர நான் அருள் புரிவேன் எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள் அப்போதுதான் உன்னுடைய பலம் என்ன என்று உனக்கே தெரியும் என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் பக்க பலமாக உண்டு என் பிள்ளையே நீ தனிமையில் யாரிடமும் பேசாமல் இருப்பதும் ஒரு தியான நிலைதான் நான் சொல்லமே அப்போது உனக்கே தெரியாமல் உன் உணர்வுகள் என்னிடம் பேசிக்கொண்டே தான் இருக்கிறது அது எனக்கு மட்டும் தான் தெரியும் ஒழுக்கத்தோடு வாழும் மனிதர்களே உலகில் வாழும் உண்மையான தெய்வங்கள் ஒழுக்கமே உயிரின் அமுதம் செல்லமே நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே இப்போது எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு மிகப்பெரிய தீ ஆசை மிக கூர்மையான வால் கோபத்தில் கூறப்படும் வார்த்தை மிகப்பெரிய செல்வம் தர்மம் இந்த நொடியை சந்தோஷமாக வாழப்பழகு அதுதான் உன் வாழ்க்கையை இனிமையானதாக இளிமையானதாக மாற்றம் செல்லமே கலகம் செய்ய விரும்புவோர் ஒரு நாள் அதிக துன்பம் அடைவார்கள் என்பதை அறிவதில்லை இதனை அறிந்தவர்கள் கழகம் செய்வதில்லை இதுதான் மிக பெரிய மற்றும் பலருக்கும் புரியாத உண்மை உன் எண்ணங்கள் யாவும் பிறருக்கு எந்த வகையிலும் துன்பம் தருவதாக இருக்கக்கூடாது பிறருக்கு நன்மையையும் ஆறுதலையும் தரக்கூடியதாக இருக்க வேண்டும் அதுதான் உன் வளமான வாழ்க்கைக்கு நல்லது உனக்கு பிரபஞ்சம் என்ன உணர்த்துகிறது என்றால் ஆயிரம் உறவுகள் துணை இருந்தாலும் வாழ்வை தனியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டும் அவரவர் மனம் போல அவரவர் பாதையில் அவரவர் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவரவருக்கு இப்பிறப்பிற்கான வாழ்க்கை பாடம் தனித்தனியாகத்தான் உண்டு அவர்கள் அந்த பாடத்தை கற்றுக்கொண்டு வாழ்வில் முன்னேறுவதுதான் சவாலான ஒன்று என் செல்லமே பக்திக்கும் உண்மைக்கும் நேர்மைக்கும் இந்த பிரபஞ்சத்தில் மிகப்பெரிய சக்தி உண்டு அதை எவராலும் மாற்றிடவோ மறைத்திடவோ இயலாது உண்மையை அழிக்கும் சக்தி எவருக்கும் இல்லை நீ நிம்மதியாக வாழ வேண்டுமானால் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சிலரை சந்திப்பதையும் அவர்களை பற்றி சிந்திப்பதையும் நீ தவிர்ப்பது அவசியம் பிள்ளையே இது ஒன்றை நீ எப்போதும் நினைவில் வைத்துக் கொள் ஒற்றை சிறகோடு பறவைகள் என்றைக்கும் வானில் பறக்க முடியாது அதே போல் ஒத்து வராத உறவோடு எப்போதும் நிம்மதியாக பயணிக்க முடியாது இதனை உணர்ந்து வாழ பழகிக் கொள்ளும் செல்லமே இல்லை என்பதே பக்தி உள்ளவர்களால் மட்டுமே அதன் வாசனை என்று என்று இருக்கிறது இருக்கிறது எதிரியையும் பணம் செலவையும் சம்பாதிக்க கூடாது அது எந்த நாளும் ஒரு பயணம் தராது மற்றவர்களுக்கு தீமை விளைவிக்கும் போது நினைவில் கொள் உனக்கான நாளைய துன்பத்தை இன்றே நிவிர்த்தி கொண்டிருக்கிறாய் என்று இதனை உணர்ந்து கொண்டவர்கள் வாழ்க்கையை நல்லதாகவே மாற்றிக் கொள்வார்கள் ஒருவரின் வழியின் வேதனை புரிந்தவன் மற்றவர்களை ஒருபோதும் காயப்படுத்த மாட்டான் சுமைகளை கண்டு நீ ஒரு நாளும் துவண்டு விடாதே இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில் தான் உள்ளது என் செல்லமே சிறகு உள்ளவரை சிட்டுக்குருவியால் பறக்க முடியும் என்றால் உழைப்பு இருக்கும் வரை உன்னால் உயர முடியும் என்பதனை மறந்து கஷ்டப்பட்டு வாடி வாடிக்கொண்டிருக்கிறாய் இனி அப்படி இல்லாமல் சந்தோஷமாக வாழப்படுது மகிழ்ச்சி என்பது சில நேரங்களில் பணம் சார்ந்ததாக இருக்கலாம் ஆனால் உன் மன நிம்மதி என்பது உன் மனம் சார்ந்தது என்பதை புரிந்து கொள்ளேன் செல்லம்மே உன் வயதை காட்டிலும் உன் குணம் தான் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் உலகில் ஒருவனுக்கு கிடைக்கும் உயர்ந்த வரம் திருப்தியான மனம் கிடைப்பதே ஆகும் இவை ஆன்மீக மூலம் கட்டாயம் கிடைத்துக் கொண்டே இருக்கும் அதனை ரசித்து நீ வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என் தங்கமே இந்த உலகில் அதிகமாக வீணாக்கப்படுவது யாராலும் புரிந்து கொள்ளப்படாத அன்புதான் இன்றைய உழைப்பின் வழி நாளைய வாழ்க்கையின் ஒளி என்பதை புரிந்து சந்தோஷப்படு என் செல்லமே நேரம் சரியில்லை என்று சொல்வதெல்லாம் காலத்தை வீணாக்குவதற்கு சமம் என்பதை புரிந்து வாழப்படுது நீ எப்போதும் உன் கடந்த காலத்தை வைத்து மட்டும் உன் வாழ்க்கை பெரும் கஷ்டமாகவே தான் இருக்கும் என்று எடை போடாதே உன்னை உன் எதிர்காலம் மகிழ்ச்சியின் உச்சியில் வைக்கும் என்பதை மறவாதே வாழ்க்கையில் தேவையானது தேவையற்றது என்று எதுவும் இல்லை காலம் அறிந்து தேடுதல் தேவையானது காலம் தவறிய தேடுதல் தேவையற்றது உன் வாழ்வில் எல்லாம் ஒரு நாள் மாறும் ஆனால் ஒரே நாளில் மாறிவிடாது என்று சொல்லமே இதனை அறிந்து தன்னம்பிக்கையை பலமாக மாற்றிக்கொள் எல்லா மூங்கிலும் புள்ளங்குழலாவதில்லை சிலருக்கு படகாகவும் சிலருக்கு ஏணியாகவும் சிலருக்கு வீடாகவும் மாறுகின்றன அதுபோல்தான் உன் வாழ்க்கையில் உனக்காக நான் இருக்கிறேன் நீ மகிழ்ச்சியாக இரு என்று சொல்லமே

அவரை உணர்ந்து முன்னேற்றம் இருக்கிறது உன் தோல்விக்கு காரணமாக காரணமாக இருக்கலாம் இருக்கும் என்பதை மறந்துவிடாதேன் செல்லமே எதிர்க்கும் ஆற்றல் இருந்தாலும் பிறரது பிழைகளை பொறுத்து மன்னிப்பவனே இந்த உலகில் சிறந்த மனிதன் அனைத்திற்கும் காரணம் தேடிக் கொண்டிருந்தால் வாழ்க்கையை ரசிக்க முடியாது என்பதை மறவாதே எல்லாம் நன்னிக்கே என்ற வார்த்தை எதையும் கடந்து செல்ல வைக்கும் ஏதோ ஒன்றுக்காக காலம் உன்னை காக்க வைத்துக் கொண்டுதான் இருக்கிறது அது நல்ல விஷயங்களை சிறப்பாக அமைத்து தந்தே தீரும் நான் உனக்கு கொடுத்தே தீருவேன் வழிகளை கடந்து வந்துதான் வானை சிறகடித்து பறக்கிறது வண்ணத்து பூச்சி அதுபோல் நீயும் பல சோதனைகளை கடந்து வந்தால் தான் வாழ்வில் முன்னேற்றம் அடைய முடியும் என் பிள்ளையே ஆசைக்காக வாழ்வதை விட பக்திக்காக வாழ்ந்துப்பார் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ மகிழ்ச்சி என்னும் அச்சய பாத்திரத்தை நான் உனக்கு கொடுத்தே தீருவேன் அதனை உன் பக்தியின் மூலம் பெற்றுக்கொண்டு வாழ்வை சிறப்பாக செல்லமே பயன்படுத்தாத நிலம் எவ்வளவுதான் கடல் போல் பணம் இருந்தாலும் அன்புக்கு ஈடாகாது பக்தியில் உள்ளவர்கள் மன்னிப்பு கேட்க தெரிந்தவர்கள் மன்னிப்பு கேட்க தெரிந்தவன் மனம் திருந்தி வாழ்வான் மன்னிப்பு கொடுக்க தெரிந்தவன் மனம் மகிழ்ந்து வாழ்வான் பாராட்டுக்கு நாவின் ஈரம் மட்டும் போதாது மனதின் ஈரமும் கட்டாயம் வேண்டும் என் பிள்ளையே நேற்றைய சரகு நாளைய உரம் அதுபோல் இன்றைய பக்தி உன்னுடைய நாளைய மகிழ்ச்சி புதையல் என்பதை நினைவில் வைத்துக் கொள் பக்தியில் ஈடுபடாத நபரின் வாழ்க்கை முழுவதும் துன்பம் தான் அதுவே பக்தியினையும் தெய்வத்தினையும் நேசிக்க தெரிந்த நபர்களின் வாழ்க்கை முழுவதும் இனிமையாகத்தான் இருக்கும் உன்னை பற்றி பின்னால் பேசுபவர்கள் புகழ்ந்து பேசினால் என்ன இறந்து பேசினால் என்ன எதையும் உன் காதில் வாங்காமல் அடுத்த அடி எடுத்து வைத்து முன்னேறிக் கொண்டே இரு உனக்கு துணையாக நான் எப்போதும் உன் கூடவே வருவேன் மனதில் முழுத்த வழியோடு இருந்தாலும் எதுவுமே நடக்காதது போல சிரித்து சமாளிக்கும் குணம் கொண்டவர்கள் தான் உண்மையாகவே என் மீது பக்தி கொண்டவர்கள் ஏனென்றால் அவர்களுக்கு மன தைரியத்தை நான் நிறையவே கொடுத்துள்ளேன் என் செல்லமே அவர்களுக்கு நம்பிக்கை அதிகம் நாளைய வாழ்க்கையை கட்டாயம் அவர்களுக்கு சிறப்பான வாழ்க்கையாக நான் மாற்றி காட்டுவேன் அவர்கள் என்ன போலவே செல்வ செழிப்போடு வாழ நான் அவர்களை ஆசிர்வதிப்பேன் பக்தி என்னும் புதையல் உன்னிடத்தில் இருந்தால் இனிக்கும் வாழ்வு உன்னிடம் கட்டாயம் வந்தே தீரும் என் அருள் எப்போதும் உனக்கு நிறையவே உண்டு நல்லதே நினை நல்லதே நடக்கும் என் செல்லம்